காலையிலே மூணு இட்லி ஒரு மசால் வடை டைட்டாக சாப்பிட்டு காடியை பட்டினா கிளைமேட்டே சில்லுன்னு இருக்கு. எரிபொருளை ஒரு இரநூறுவாய்க்கு நிரப்புங்க ஐயா, நல்லா நிரப்பமாக பாரிஸ்க்கு போகணும்னு சொல்லிட்டு டைமை பார்த்தா லெவன் டுவெண்ட்டி. பாப்லால் கிட்ட போயிட்டு, பாப்லால் சீனி அதிகமாக தூக்கலா பைசன் பாலில் ஒரு ரோஸ் மில்கை ஒன்று போடுன்னு முறுக்கா போட்டு குத்துட்டாப்புல. குடிச்சேன் பாருங்க. குடிச்சதுக்கு அப்புறம் புஜிட்டிக்கே ஆயிட்டேன். அதுக்கப்புறம் மார்க்கெட்டுக்கு போயிட்டு நம்ம பாயை பார்த்துட்டு, என்ன தலைவர் எனக்கு இந்த சைடு போனா என்னடா இது கையை தட்டி தட்டி விளையாடுறாங்களே, என்னதான் விளையாடுறாங்கன்னு எட்டி பார்த்தா உருட்டி உருட்டி கையை தட்டுறாங்க. ஐயையோ விளையாட்டே புதுசா இருக்கே, ஓகே ரைட்டு தலைவரே நான் காலி ஆகுறேன்னு கொழும்பு டப்பாங்க ரெண்டு பெட்டியை வாங்கிட்டு வண்டியில டைட்டாக பட்டி கயிறை போட்டு கட்டிட்டேன். கட்டிட்டு அங்கேருந்து காடியை பரட்ட ஆரம்பிச்சிட்டேன். பயமே பத்தலை போட்டுக்கோ டைப்பர் ரைட். கையில் மை பிடிச்சேன் மை பிடிச்சேன் மை பிடிச்சேன்னு அப்படியே காடியை பட்டிட்டு கடைக்கு வந்துட்டேன். வந்துட்டு இறக்கி வைக்கிறேன். என்னடா இது ஒரு மாதிரியா இருக்கேன்னு மோந்து பார்த்தா எரும சாணி. ஐயையோ யாரு பார்த்த வேலைன்னு தெரியலையே. அப்படியே காடியை பட்டிட்டு வீட்டுக்கு காலி ஆகிட்டேன்.